வணக்கம், நான் Dr.G.K.Kumar, வலி நிவாரண மருத்துவர், The Pain Clinic, Chennai. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, மருத்துவ உலகில் ஒரு சமீப காலமாக ஏற்பட்ட ஒரு புதிய சிகிச்சை முறை பற்றி தான். stem cell சிகிச்சை முறை, Plasma சிகிச்சை, prp ஏன்னா நிறைய வகையில இது அறியப்படுகிறது. இது எல்லாத்தையும் சேர்த்து ரீஜெனரேட்டிவ் மெடிசன் அப்படிங்கிறோம். தமிழ்ல சொல்றதா இருந்தா மீள் உருவாக்க மருத்துவத்துறை, மீண்டும் உருவாக்கும் மருத்துவத்துறை அப்படின்னு வச்சுக்கலாம். இதை நிறைய பேர் சொல்லி நம்ம அழைக்கிறோம். மக்களுக்கு புரிய வைக்கிறதுக்காண்டி நிறைய பேர்கள் இருக்கிறது. இதுல நிறைய வகைகள் இருக்கிறது. இதனால நம்மளுக்கு என்ன பலன்? இது வரைக்கும் கண்டுபிடிச்ச மாத்திரைகள், மருந்துகள் நிறைய இருக்கின்றன. இந்த stem cell சிகிச்சை முறை, Plasma சிகிச்சை முறை அல்லது prp, platelet rich plasma, இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத, இந்த சிகிச்சை முறைகள் வலிகளுக்கு எவ்வாறு உபயோகப்படுகிறது, இது உண்மையிலே உபயோகமா இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத ஒரு சுருக்கமா நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பேச போறதெல்லாம் வலிகளுக்கு இந்த Plasma சிகிச்சை முறை அல்லது stem cell சிகிச்சை முறை அல்லது prp எனப்படுகிற சிகிச்சை முறைகள் போன்ற ரீஜெனரேட்டிவ் மெத்தட், மீண்டும் உருவாக்கும் மருத்துவம் எந்த அளவு உபயோகப்பட போகிறது என்பதை தெளிவா பார்க்க போறோம். இந்த ஸ்டெம் செல்ஸ்னா என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துக்கலாம். இந்த ஸ்டெம் செல்ஸ்ங்கிறது நம்மளுடைய உடம்பில் உள்ள ஒரு திசு, ஒரு செல். இன்னும் தெளிவா சொல்லணும் பார்த்தா, இந்த ஸ்டெம் செல்ங்கிறது நம்ம உடம்பில் நிறைய இருக்கிறதா. தோள்கள் இருக்கிறது, முடி கீழே விழுந்தோன்னா திருப்பி வளருது, இது எல்லாமே இந்த stem cell இருந்துதான் வளர்கிறது. நகை வளர்றது எல்லாமே வளர்கிறது. இந்த செல்கள் மூலியமாக நம்மளது பாதிக்கப்பட்ட இடத்தில் இதை செலுத்தி அதை சரி செய்ய முடியுமா என்பதுதான் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் அல்லது stem cell சிகிச்சை முறை. இது மூன்று வகைகளில் நமக்கு உபயோகப்படுகிறது. இந்த stem cell சிகிச்சை, ரீஜெனரேட்டிவ் மெடிசின் என்பது மூன்று வகைகளில் உபயோகப்படுகிறது. என்னென்ன வகைகள் பார்த்தோம்னா, repair, replace and regrow. Repair அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், ஒரு பழுது அடைந்ததா பழுது நீக்குவது. இந்த stem cell சிகிச்சையை இந்த ஸ்டெம் செல்கள் நமது உடம்பில் உள்ள பழுதடைந்த பாகங்களை புதுப்பிக்கிறது, பழுதை நீக்குகிறது, அதை ரிப்பேர் பண்ணுது. ரெண்டாவது ரீக்ரோ, திருப்பி வளர வைக்கிறது, பாதிப்படைந்த திசுக்கள் வளர வைக்கிறது, அதாவது ரீக்ரோ, திருப்பி வளருது.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரீப்ளேஸ். இதை ரிப்பேர் பண்ணுது, வளர வைக்குது, ரொம்ப டேமேஜ் ஆன செல்களை நீக்கிவிட்டு புதிய செல்களை தக்க வைக்கிறது. That is called replace. So மூன்று வகைகளில் இந்த stem cell சிகிச்சை முறை வந்து எல்லா விதமான வியாதிகளுக்கு ஒரு தீர்வாக அமைய வாய்ப்பு இருக்கிறது. முக்கியமாக வலிகளுக்கு ரிப்பேர் பண்ணுது, ரீக்ரோ பண்ணுது, ரீப்ளேஸ் பண்ணுது, பழுதை நீக்குகிறது, வளர்கிறது, டேமேஜ் ஆன பழுதடைந்த செல்களை நீக்கி புதுசா ரீப்ளேஸ் பண்ணுது, புதிதாகவும் மாற்றி வைக்கிறது. இது எங்க உபயோகப்படும் நம்மளுக்கு? முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா தோள்பட்டை வலி, இங்கெல்லாம் வந்து சவ்வு தேய்மானம் அடைகிறது அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி முழங்கால் வலி தேய்மானம் அடைகிறது அப்படின்னா வேற பகுதிகளில் உள்ள தேய்மான வலிகளுக்கு உபயோகப்படுகிறது. முக்கியமா எந்தெந்த வலிகளுக்கு உபயோகப்படுதுன்னா அந்த தேய்மானம் உள்ள பகுதி ஜாயிண்ட்களில், எந்தெந்த ஜாயிண்ட், தோள்பட்டை. தோள்பட்டை வலிங்கிறது நிறைய நேரம் நாங்கள் நிறைய தடவை சொல்றோம், தேய்மானம் அடைஞ்சிருச்சு அப்படின்னா ஜவ்வு கிழிஞ்சிருச்சு, வயசானதுனால அந்த ஜவ்வுகள்லாம் தேய்மானம் அடைகிறது. மூட்டு வலி, முழங்கால் மூட்டு வலிங்கிறதும் அதர் சவ்வுகள் தேய்மானம், ரெண்டு ஜாயிண்ட்டுகள் இடையே உள்ள டிஷ்யூக்கள், அதாவது குஷன் வந்து தேய்மானம் அடைங்கிறதுனால வருகிறது. ஸோ இந்த மாதிரி தேய்மானம் அடைந்த திசுக்களை திருப்பி ரிப்பேர் பண்ணி ரீக்ரோ பண்ணி ரீப்ளேஸ் பண்ண முடியுமா அப்படின்னா பண்ண முடியும். அதற்கு ஒரு சில கிரேடுகள் இருக்கு. ரொம்ப டேமேஜ் ஆனவங்களோ ரொம்ப வயசானவங்களுக்கோ ரீஜெனரேஷன் கெப்பாசிட்டி இல்லைன்னா அவங்களுக்கு இந்த Plasma சிகிச்சை முறை அல்லது stem cell சிகிச்சை முறை வந்து உபயோகமா இருக்கிறது. அது ஒரு தேர்ந்த மருத்துவர் மட்டுமே கணிக்க இயலும் இந்த சிகிச்சை முறை யாருக்கு உபயோகமாக இருக்கும் என்பது. ஸோ இந்த சிகிச்சை முறையினால் இதுவரை தீராத தோள்பட்டை வலி அல்லது முழங்கால் வலிகளுக்கு ஒரு தீர்வாக அமைய வாய்ப்பிருக்கிறது. அது மருத்துவர் மட்டுமே முடிவு செய்ய இயலும். அடுத்து எந்த பிரச்சனைகளுக்கு வலிகளுக்கு இந்த சிகிச்சை முறைகள் உபயோகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா காயங்கள் ஏற்படுறது. இப்போ ஸ்போர்ட்ஸ் பர்சன் இருக்காங்க, இல்ல நீங்களே கீழே விழுந்துடுறீங்க, இங்க வந்து திசுக்கள் சவ்வு கிழிந்து விடுகிறது, சதைகள் தெரித்து விடுகிறது, அல்லது லிகமெண்ட் சந்திப்பை சுற்றி உள்ள ஜவ்வுகள் வந்து கிழிந்து விடுகிறது. இது மாதிரி பிரச்சனைகளுக்கு அறுவை சிகிச்சைக்கு முந்தைய நிலையில் இருந்தால் இந்த Plasma சிகிச்சை, stem cell சிகிச்சை அல்லது prp சிகிச்சை என்பது மிக மிக உபயோகமாக இருக்கும். முக்கியமா வந்து இளம் வயதினருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமா வந்து நரம்பு சம்பந்தப்பட்டமான வலிகளுக்கு, நரம்பு அழுத்தத்தினால் வரக்கூடிய வலிகள், அந்த மாதிரி வலிகள் முக்கியமா பாத்தீங்கன்னா முதுகு வலி, மணிக்கட்டு வலி, முழங்கை வலி, பின்னங்கழுத்து வலி போன்றவையெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நரம்பு அழுத்தம் காரணமாக வருகிறது, முதுகு வலியும் கூட. இந்த மாதிரி வலிகளுக்கு முன்பு ஸ்டீராய்டு சிகிச்சை முறை இருந்தது. இப்பொழுது அதை தவிர்த்து இந்த ரீஜெனரேட்டிவ் மெடிசின் என்ற மீண்டும் உருவாக்கக்கூடிய சிகிச்சை முறைகளான stem cell, Plasma அல்லது prp மிக மிக உபயோகமாக இருக்க வாய்ப்பு இருக்கிறது. தீராத மூட்டு வலிகள் எங்க இருந்தாலும் சரி, இந்த Plasma சிகிச்சை முறையோ prp சிகிச்சை முறையோ அல்லது stem cell சிகிச்சை முறையோ வாய்ப்பு இருக்குது. இந்த ஸ்டெம் செல்லை எங்கிருந்து எடுக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு தெளிவுபடுத்துறேன். உங்களிலே பிளட்ல இருந்து எடுக்கலாம். அதுல prp எனக்கூடிய பிளேட்லெட் இருக்கிறது. அதை ப்ராசஸ் பண்ணி தயார்படுத்தி மீண்டும் உங்களுக்கு இன்ஜெக்ஷன் மூலியமாக அனுப்பி வைக்க முடியும். அடுத்து எங்கிருந்து எடுக்கலாம்? உங்களுடைய எலும்பிலிருந்தும் எடுக்கலாம். மூன்றாவதாக இப்பொழுது உங்களுடைய கொழுப்பு பகுதி, வயிற்றில் உள்ள கொழுப்பு பகுதி, கையில் உள்ள கொழுப்பு பகுதி, இடுப்பில் உள்ள கொழுப்பு பகுதி போன்றவற்றை எடுத்து அதில் ஸ்டெம் செல்களை பிரித்து சில ப்ராசஸிங் செய்து எந்தெந்த வலிகளுக்கு தேவைப்படும் இடத்தில் ஸ்கேன் கைடடா இன்ஜெக்ஷன் பண்ணும்போது வலி நிவாரணம் இதுவரை இல்லாதை விட அதிக அளவு இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இந்த stem cell சிகிச்சை அல்லது Plasma சிகிச்சை அல்லது prp சிகிச்சை எனக்கூடிய ரீஜெனரேட்டிவ் மெடிசின் சிகிச்சை முறைகள் இதுவரை தீராத வலிகளுக்கு ஒரு தீர்வாக இருக்க வாய்ப்பிருக்கிறது. இது எந்த அளவு உபயோகப்படும், யார் யாருக்கு இது மிக அதிக அளவில் உபயோகமாக இருக்கும் என்பதை ஒரு மருத்துவர் மட்டுமே முடிவு செய்ய இயலும். ஸோ இதுவரை உங்களுக்கு வலியினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தீர்கள் என்றால் ஒரு மருத்துவர் அணுகி உங்களுடைய சந்தேகத்தையும் பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ள இது ஒரு நல்ல வாய்ப்பு. நன்றி, வணக்கம்.